உட்கார், அப்படியே உட்கார்.
என்ன மேட்ரு?
மாநில பொறுப்புல இருக்கவங்க முன்னாடி நில்லுங்க.
உள்ள போய் குறை தீர்ப்பு கூட்டத்தை பொறுத்தளவுக்கு வெளியே நிற்கிறாங்கன்னு சொல்லி போட்டுக்கிறேன்.
ஒரு நாள் இன்னைக்கு போராட்டம். ஏன்னா நான் உங்ககிட்ட நான் கேட்டது நியாயமா இல்லையா?
வாங்க, எப்படி வாங்க.
எங்களுக்கு முடிவு என்ன கேட்டு சொல்லுங்கப்பா. ஐயா தெரியும் எனக்கு ஐயாவா. நம்ம அலுவலகம் கோயிலுக்கு வந்திருக்காங்களா?
ஆட்சியை பத்தி பேசினா நாங்களும் பேசுவோம். என்ன சொல்றீங்க? நியாயம் எல்லா பத்திக்கும் தாங்க வேணும். நியாயம் வேணும் யாரு இருக்கா? எல்லா பத்திக்கும் நியாயம் வேணும் தலைவரே. வாங்க இதுக்கு.
இருண்ணே, நானும் ஒரு ஆள் எடுக்கிறேன்ல. எடுக்கும்போது ஓடி போய் முன்னாடி எடுத்தீங்கன்னா அப்புறம் என்ன இருக்குது? கேமரால டெலிவரி இருக்கு. ரெடியா? ரெடியா? அண்ணே சொல்லாண்ணே.
சார், விவசாயிகளுக்காக விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம்னா நடத்த சொல்லி அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்கு. ஒவ்வொரு மாசம் ஒரு நாள் நடக்குது. ஆனா இந்த ஆடியோ கிட்ட 6 மாசத்துக்கு முதல்ல கொடுத்த மனுவை கூட கண்டுக்க மாட்டேங்கிறாரு. ஒரு சின்ன சூரியூர்னு இருக்கு. அந்த சின்ன சூரியூர்ல 1000 ஏக்கர் தரிசு நிலம், அதை ஒருத்தன் பிளாட் போடுறான் வேதமூர்த்தின்னு. அவன் பொண்டாட்டி 2 பேரும் சேர்ந்து விற்கிறான். அதை ஏன்னே கேட்க மாட்டேங்கிறாரு. கலெக்டர் சொல்லிட்டாரு 6 மாசத்துக்கு முதல்ல உடனே முடிங்கிறாரு, அதை கேட்க மாட்டேங்கிறாரு. ஒரு உத்தரவும் போட மாட்டேங்கிறாரு. ஆனா அதே சமயத்துல மத்த எல்லா வேலையும் பண்றாங்க. இப்ப என்னன்னா அவன் ஏன் பண்ண மாட்டான், அவன் அங்கங்க பணத்தை அடிக்கிறான். அவன் 100 கோடிக்கு வித்துட்டான். ஆளு யாரு போய் பார்த்தாலும் ஒவ்வொரு கோடியை கொடுக்குறான். கலெக்டர் சொல்லி அந்த ஆடியோ கேட்கல. ஒண்ணு. ரெண்டாவது, உங்க ஊர் என்ன ஊரு? பாப்பா குறிச்சி. பாப்பா குறிச்சியில 100 வருஷமா குத்தகை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த குத்தகை கொடுக்குற நிலத்தை அந்த குத்தகை கொடுக்குற நிலத்தை வந்து அவன் ஹைகோர்ட்ல போய் ஒருத்தர் வந்து போயிருக்காரு. அவங்களை வேலி போட விடுங்க, சுத்தோடு சுத்து, வேலி இல்லைன்னா மற்றவங்க வந்து ஆக்கிரமிப்பு சொல்லுவான்னு சொல்றாங்க. அது வயக்குள்ள கூட சேர்ந்து சேர்ந்து இதெல்லாம் போடுறான், அநியாயம் பண்றான். அதுக்கு போய் இவர் ஆர்டிஓ துணை நிற்கிறார். ஆர்டிஓ வந்து தவறான செய்கைக்கு துணை இருக்கலாமா என்பது எங்களுடைய கோரிக்கை.
போர்டை வேற வயர்குள்ள நட்டிருக்காங்க.
அது ரெண்டாவது கோரிக்கை. மூணாவது கோரிக்கை நாங்க என்னன்னா, சுதந்திர போராட்ட தியாகி ஒரு அம்மா, அவர் வந்து சின்னசாமின்னு பேரு, 10 வருஷம் ஜெயிலுக்கு போயிருக்கான் சுதந்திரம் வாங்குறதுக்காக. சும்மா 10 நாள் ஜெயிலுக்கு போனவெல்லாம் இந்த ஆளுங்கட்சிக்காரங்க அள்ளி அள்ளி கொடுக்குறான். 10 வருஷம் ஜெயிலுக்கு போனவங்க கொடுத்தா 2.5 சென்ட் நிலத்தை வேற ஒருத்தர் பேர்ல பட்டா மாத்தி விடுவான் தாசில்தார். இப்ப ஜெயபிரகாஷ்னு ஒரு தெருவு தாசில்தார் சுதந்திர போராட்டத்தின் தியாகிக்கு கொடுத்தா நிலத்தை வேற ஒருத்தருக்கு மாத்தி கொடுக்குறான். அதை இந்த ஆடியோ கிட்ட சொன்னா ஆடியோ கேட்கிறாரா? கேட்க மாட்டேங்கிறாரு. எதுக்கு ஆடியோ போஸ்ட் வருது? காசு கொடுத்தாதான் பேசுவாரா? அந்த கொடுமை. அதே போல காக்கா புஜகண்டர் கோயில் இது இருக்கு, உறையூர்ல இருக்கு. அந்த இடத்த எல்லாரும் ஆக்கிரமிக்கிறான். ஒரு சதுரடி அங்க இன்னைக்கு வந்து 20,000 போடும் ஆக்கிரமிக்கிறான். அதை அளந்து பண்ணுங்கன்னா ஹெச்ஆர்என்சியில வந்து பணம் கட்டினா பணம் கட்டாதீங்கிறார். அளக்கிறோம் அளக்கிறேன்னா அது 6 மாசமா அப்படியே கிடக்கு. இப்படி இந்த 6 மாசமா இதெல்லாம் கிடக்கிறதுனாலதான் இன்னைக்கு நாங்க வந்து அவரை கேரோ ஆடியோ ஆபீஸை பூட்டிட்டு இப்போ கேரோ பண்றோம். விடமாட்டோம். எங்களை போலீஸார் கைது செய்யக்கூடிய நாங்க வந்து இனிமேல் கல்யாண மண்டபத்துல போய் சோறு போட்டு சாயந்தரம் போனா போகவும் மாட்டோம். எங்களை ஜெயிலுக்கு அனுப்புங்க. இல்லை இந்த ஆடியோ எங்க போனாலும் இனிமேல் எல்லாத்தையும் குடும்பத்தையும் கெடுத்துருவார். காசு கொடுத்தாதான் வேலை செய்யும். இந்த ஆடியோ மேல் நடவடிக்கை எடுக்கணும். இவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்தா நாட்டையே அழிச்சிருவார். அதனால இந்த செய்யலைன்னா அடுத்தது நாங்க போக போறோம் மெட்ராஸ். அங்க போய் செக்ரட்டரியேட்ல உட்காந்துக்கிறோம். அங்க மண்ணெண்ணெய் ஊத்தி குளிக்க போறோம் அங்க போய்.